அனுமதியின் பாலும் எம் ஆசானாம் அகத்தியனின் அனுமதியின் பாலும் சிவத்தின் திருவடிகள் தொட்டு எம் அன்னையின் அடி வணங்கி எம் திருமுருகனின் அடி வணங்கி ஆனைமுகனின் அடி வணங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து எம் ஆசானின் ஆணைக்கிணங்க யாம் தேரையன் அகமகிழ்வோடு அனைவருக்கும் தெளிவு நல் ஆசிதனை வழங்க இவ்வளர் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் வந்தமர்ந்தோம் அகமகிழ்வோடு. பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை பிரபஞ்சங்கள் அனைத்தையும் ஆளுகின்ற ஓர் சபையாய் உன்னத சபையாய் அமைந்த பொழுதும் அது இயல்பு நிலையில் வளரத் தொடங்கிவிட்டது. அதனுடைய ஆற்றல் அளவற்று பெருக்கெடுக்க தொடங்கிவிட்டது. அகல பாதாளத்தில் தவமிருக்கின்ற வாலை சித்தன் மேலெழுந்து விட்டான், மேலெழுந்து கொண்டிருக்கின்றான். இவ்வேளையில் ஆற்றல் அதிகமாக வருகின்ற இவ்வேளையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்தும் சீற்றமிகுந்த வார்த்தைகளோடு சீற்றமிக்க சித்தர்கள் எல்லாம் ஆசி உரைக்க நினைத்த வேளையில் எம்மை ஆசி உரைக்க அனுமதித்த எமது அகத்தியனுக்கு யாம் நன்றிகளை தெரிவித்து அவர் அடி வணங்கி யாம் தேரையன் ஆசிதனை உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே, உம்முடைய தவ ஆற்றலினால் பகிரப்பட்ட இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல் இருப்பதினால்தான் யாம் இங்கிருந்து ஆசி உரைக்க முடிகின்றது. அந்நிலைக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் தேரையன் நல்லாசிதனை வழங்கி உம்மோடு இருக்கின்ற எம் அன்னையின் வடிவாய் இருக்கின்ற தேவிக்கு யாம் நல்லாசிதனை வழங்கி உம்மோடு இணை துணையாய் இருக்கும் உம் மழலைகளுக்கு யாம் நல்லாசிதனை வழங்கி பெருநூல் சிறுநூல் என்று வெவ்வேறு பரிமாணங்களில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கியிருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் யாம் தேரையன் நல்லாசிதனை வழங்கி உரைப்பது இறையே இறை அமர்ந்த சபையே என்று வந்தமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் யாம் தேரையன் நல் ஆசிதனை அகமகிழ்வோடு வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இனி வரும் காலங்களில் ஆங்காங்கு அருள் பிரவாகமிட்டு இவ்யுகமழியா யுகமாற்றம் அதை மேற்கொள்ளும் என்ற அந்நிலைதனை தெரிவித்து சீற்றமிக்க எமது அகத்தியனின் சீற்றத்தை இதுவரை எவரும் கண்டதில்லை என்று யாம் உரைக்கின்றோம். அவர் உரைத்த அவ்வாத வித்தைதனை எம்முடைய அகங்கார நிலையினால் யாம் மலைதனை சொர்ணமாக மாற்ற வேண்டும் என்று உள்ளுக்குள் பேர் எழுந்த பேர் அவாவினால் அதனை செய்ய முற்பட்ட பொழுது அவர் சீற்றம் கொண்டு என்னையே பிரித்து அழித்து விட்டார், கிழித்து எறிந்து விட்டார் என்றே உரைக்கலாம். அவ்வாறு ஒரு சீடன் உயர் சீடன் என்று நினைத்த எம்மீதே யாம் அடிபிரளுகின்ற வேளையில், உயர் ஆசை கொள்கின்ற வேளையில் எம் அகத்தியனுக்கு அவ்வளவு சீற்றம் வந்தாயின் இக்கலியுகமதில் தேவர் சித்தர்களை எல்லாம் தமக்கு அடியில் வைக்கின்ற அளவிற்கு பேராற்றல் கொண்ட எம் அகத்தியனே இன்று அனைவருக்கும் முன்பாக வந்து இறங்கி வந்து இவ்யுகமதில் இருக்கின்ற கலிதனை எப்படியாவது கண்டிப்பாக நிச்சயமாக மாற்றிவிட முடியும் என்று வந்து இயல்பு நிலையில் ஆசிதனை உரைத்து அவர்களுக்குள் உண்மை ஞானமதை உரைக்க முற்படுகின்ற இவ்வேளைதனில் வருகின்ற சீடர்கள் அவர் நிலைதனை மாற்றிக்கொண்டால் அவர்களுக்கு என் நிலை ஏற்பட்டுவிடும் என்று யாம் உரைக்கின்றோம். தேரையன், இதில் சூட்சமம் இருக்கின்றது, புரிவர் புரிந்து கொள்ளுங்கள். ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து எமது ஆசானாம் அகத்தியனுடைய சீற்றமிக நல்லாசிகளை மட்டும் வாங்குங்கள். கோபக்கனல்தனில் எவரும் பொசுங்கிவிட வேண்டாம் என்று யாம் தேரையன் பொறுமையாக அனைவருக்கும் எடுத்துரைத்து யுகமதை மாற்ற அனைவரும் எம் திருமுருகனின் செவ்வேல்தனை உள்ளுக்குள் சுமந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சீடர்களாய் வந்து இவ்வுலகில் வலம் வர சிவமகா வாலை சித்தனோடு சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாய் ஏற்று வலம் வர யாம் நல் ஆசிதனை அனைவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு வாய்ப்புதனை வழங்கியதற்கு எம் அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் சிவத்துக்கும் எம் அம்மைக்கும் நன்றி வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இக்கிளை சபையில். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் பிரபஞ்ச மகா
உயர்நிலை இறை பேராற்றல் தவழ்ந்தோடுகின்ற இச்சற்சங்கம நிகழ்வுதனில் அற்புதமாக வந்தமர்ந்து சீடர்களுக்கும் பிரபஞ்ச மகாசபைக்கும் உயர் உன்னத ஆற்றல் கொண்ட அற்புதமான இறையாற்றல்களுக்கெல்லாம் ஆசி வழங்கிய தேரையனுக்கு அகத்தியன் நன்றிகள் பாராட்டி உரைத்தான். எமது சீற்றத்தினை இத்தகைய பிரபஞ்சம் தாங்க இயலாதென்று அனைத்து நிலைகளையும் பிரபஞ்ச மகாசபைக்கு தாரை வார்த்து அகத்தியன் அமர்ந்திருந்தோம். அகத்தியன் அமர்ந்து வந்தமர்ந்த அப்பணி நிறைவேறி கொண்டிருக்கின்றது என்னும் அகமகிழ்வில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அனைத்து மானிடர்களும் காணலாம், பல்வேறு ஆலயங்களிலும் மானிடர்களுடைய கூட்டங்கள் இன்றைய நாள் அன்றைய நாள் என்றில்லாது ஆண்டில் ஒவ்வொரு நாட்களிலும் அத்துணை நாட்களிலும் ஆலயங்களில் மானிடர்களினுடைய கூட்டங்கள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. எதற்காக எதற்காகவென்று அகத்தியன் வினவுகின்றோம்.
இறையை வணங்குவதற்காக அல்ல, இறையிடம் வாங்குவதற்காக என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதை வாங்க? அனுக்கிரகத்தை வாங்க. இறையை வணங்கினால் அனுக்கிரகத்தை பெற இயலாது, இறையாக மாறினால் அனுக்கிரகத்தை பெறலாம் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் இறையாக மாற வேண்டும். இறைக்கு இரையாக மாறி நீர் உள்ளுக்குள் இறையாக மாறுகின்ற பொழுது அனுக்கிரகங்கள் நிச்சயம் உன் காலடியில் வந்து தஞ்சமடையும் என்ற அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வணங்கி நில்லுங்கள். எவற்றை வணங்கி நில்லுங்கள்? பிரபஞ்சத்தை, பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலை, இறையை வணங்கி நில்லுங்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்றார்கள் ஆதி இறை சூட்சம நூல், ஆதி கைலாய சூட்சம நூல், இறை பெருமகா நூல், இறை பெருமகா வளர் கிளை நூல் என்று உரைக்கின்றார்களே, என்ன அது? ஒவ்வொருவனுக்குள்ளும் நூல் குடியிருக்கின்றது என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு மானிடர்களுக்குள்ளும் இறைமகா பெருநூல் குடியிருக்கின்றது. அதை எவ்வாறு வெளிக்கொண்டு வருவது என்கின்ற முயற்சிதான் உயர் தவ சிவ ஞானம் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வாழும் குருவினை தேர்ந்தெடுத்து ஒரு சபையினுடைய ஆசானை தன்னுடைய வாழும் நாளின் ஆசானாக தேர்ந்தெடுத்து கொண்டு ஒருவன் அமைதியாக அமர்கின்ற பொழுது, அமைதியாக அமர்கின்ற பொழுது, அமைதி என்ற சொல்லுக்குள் அத்துணையும் அடங்கி விடுகின்றது. அவன் அவனை அமைதிப்படுத்தி, அவனுக்குள் அவனை அமைதிப்படுத்தி ஒருவன் அமர்கின்ற பொழுது எழுகின்றதே ஒரு பேராற்றல், அவன் அறியா பேராற்றல் உள்ளுக்குள் அவன் சரீரத்தில் மாறுகின்ற ஒரு மாற்ற நிகழ்வு நிலை, அது முதுகு தண்டுவடம் மூலமாக எழுகின்ற ஒரு பேராற்றல் கொண்ட நிலை, உடலிலிருந்து எழுகின்ற ஒரு அதிர்வு நிலைதனை உற்று நோக்கி ஒரு ஆசானை வணங்கி உற்று நோக்குகின்ற பொழுது அதன் உச்சகட்ட நிலை எதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுவே ஆதி கைலாய இறை பெருமகா பேலை என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமைதியாக அமருங்கள், இறை நூலை காணலாம், சித்தனாய் காணலாம், சித்தனுக்குள் காணலாம். நீர் சித்தனாய் மாற மாற இறை நூலின் வளர்நிலையை உள்ளுக்குள் காணலாம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர் ஞான ஆசி, இது உயர் ஞான ஆற்றல் கொண்ட ஆசி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் தனித்தனியாக அவனை ஆராய்ந்து பாருங்கள். மனதினை சாட்சியாக வைத்து ஆராய்ந்து பாருங்கள். கலியுகத்திற்கு யாம் நல்யுகத்திற்கு மாற்றான நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோமா, மனித நிலைக்கு மாற்றான நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோமா என்று ஆராய்ந்து அவனை உற்று நோக்கி அவனை அவன் மாற்ற மாற்ற உள்ளுக்குள் மாற்றம் நிகழ்கின்றதே, அதுவே ஆதி கைலாய நூலினுடைய வளர்ச்சி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையைத்தான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆசான் மூலமாக, சீடர்களின் மூலமாக, உயராற்றல் கொண்ட சிவசூட்சம நூலின் மூலமாக, இதுபோன்று சற்சங்க நிகழ்வின் மூலமாக, யுகமாற்ற நிகழ்வு சகடைதனில் பயணப்படுகின்ற சீடர்களின் மூலமாக என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஞானம் இவர்களுக்கென்ன அதி உயர் உன்னத ஞானத்தை பெற்றுவிட்டார்களா? இவர்களும் தானே வந்தமர்ந்து வாருங்கள் வாருங்கள் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்கு சென்று அமர்கின்ற பொழுது எதையும் கேட்காமலா இருப்பார்கள்? நிச்சயமாக கேட்பதில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்து, பிரபஞ்சத்திற்கு தன்னை தாரை வார்த்து கொள்ளுங்கள் என்றுதான் அகத்தியன் சபை உணர்த்துகின்றது. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை உணர்த்தி கொண்டிருக்கின்றது. சித்தன் உரைக்கின்றானே, பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றோமே, எதையாவது கொடுக்க வேண்டாம் அல்லவா? அது அத்தகைய நிலைதனில் கொடுக்கின்ற பொழுது பிரபஞ்சம் மகிழ்கின்ற மகிழ்ச்சி இருக்கின்றது. அம்மகிழ்ச்சியே இறை அனுக்கிரகம் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை மகிழ்வடைகின்ற பொழுது, பிரபஞ்சம் மகிழ்வடைகின்ற பொழுது உங்களுக்குள் இருந்து ஏற்படுகின்ற மாற்ற நிகழ்வு இருக்கின்றது. அம்மாற்ற நிகழ்வே எம்மாற்ற நிகழ்வு.
என்ன மாற்ற நிகழ்வு? தர்ம.
அதுவே ஒவ்வொருவனும் உள்ளுக்குள் மாறுகின்ற நிகழ்வு இருக்கின்றது. அதுவே கலியுகம் மாறி தர்ம யுகமாக மாறுகின்ற மாற்ற நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக சீடனிடம் வினவினோம்? அவன்தான் சகடையை முதன் முதலாக தர்மயுக மாற்ற நிகழ்விற்குரிய சகடையை தன் சகடையை பிரபஞ்ச மகா சகடையாக மாற்றி புறப்பட்ட சீடன் என்ற அற்புதமான அங்கீகாரத்தினை அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கொங்கு மண்டலம் அதில் அமர்ந்து ஆற்றலாக கிளை சபைதனை அமைத்து அக்கிளை சபைக்குரிய சீடர்களை வரவழைத்து பல்வேறு சற்சங்கம நிகழ்வுகள் அமைத்து அத்தகைய சற்சங்கம நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற சீடர்களின் வினைகளை அகத்தியன் ஆசி மூலம் வேறறுத்து அச்சீடர்களை தன்னுடைய சகடையுடைய அற்புதமான சீடர் படைகளாக மாற்றி இருக்கக்கூடிய நிலை பெறுகின்ற சீடர்களை வார்த்தெடுத்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இருபால் இனத்தவர்கள், ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் சகடைதனில் ஏறி யுகமாற்ற நிகழ்விற்குரிய பயணம் அதை அத்தகைய பணிதனை மேற்கொள்கின்றார்கள். அகத்தியன் அகமகிழ்கின்றோம் யாம்.
அவளுக்குரிய அத்தகைய சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற சிவபெருமானுக்கு நன்றிதனை செலுத்துகின்றோம் அகத்தியன். பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலுக்கு நன்றிதனை செலுத்துகின்றோம் யாம். சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றலுக்கு நன்றிதனை செலுத்துகின்றோம் அகத்தியன். அற்புதமாக இடர் இன்னல்களை தீர்த்து வைக்கின்ற ஞான சபை இதுவென்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடர்களும் தன்னை தாரை வார்த்து புறப்படுகின்ற பொழுது அவரவர்கள் இல்லங்களில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அகத்தியன் அமர்ந்திருப்போம். ஒவ்வொரு இல்லங்களிலும் அமர்ந்திருப்போம், சீடர்களின் இல்லங்களில். அகத்தியன் மட்டுமல்ல, அகத்தியன் அமரும் பொழுது என்னவெல்லாம் அமரும் என்பதை யூகித்துக் கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உணர்த்துகின்றான்.
அகத்தீசாய நமக.
இது நிச்சயம் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது சபையில் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்புடைய நிலைக்குரிய சற்சங்கம நிகழ்வுதனில் இத்தகைய நிலைதனை உரையாட வைத்த சிவமகா வாலை சித்தனுக்கு அகத்தியன் நன்றி தெரிவித்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.